Hi viewers, welcome to our T N P S C Skill Academy. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஜென்ரல் ஸ்டடீஸ்ல உள்ள previous year questions தான் வந்துட்டு நம்ம பார்க்க போறோம். ஸோ ஆல்ரெடி ஜென்ரல் ஸ்டடீஸ்ல மட்டுமே கிட்டத்தட்ட எட்டு வீடியோ போட்டிருக்கோம். இது வந்து ஒன்பதாவது வீடியோ. ஸோ இதே மாதிரி ப்ரீவியஸ் இயர் வந்து general studies மட்டும்தான் போடுறோமான்னு கேட்டால் கிடையவே கிடையாதுங்க. ஸோ தமிழ்லையுமே previous year questions போட்டிருக்கோம் அண்ட் ஆப்டிடியூடுக்குமே நம்ம வந்து போட்டுட்டு இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம வந்து ஜென்ரல் ஸ்டடீஸோட previous year questions தான் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ ஏன் நம்ம வந்து ப்ரீ previous year questions வந்து பார்க்குறோம் அப்படின்னா, இப்போ இன்னும் எக்ஸாமுக்கு கிட்டத்தட்ட ரொம்பவே கம்மியான நாட்கள் தான் இருக்குது. ஸோ இந்த டைமில் நமக்கு வந்து previous year questions பார்க்குறோம் அப்படின்னா நமக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நமக்கு வந்துட்டு இப் இந்த டைமில் நம்ம புதுசாக படிக்கிறத விட revision and previous year questions வந்துட்டு பார்க்கறது மட்டும்தான் நமக்கு வந்து ரொம்பவே நல்லது. ஸோ ஆல்ரெடி எப்படி கேட்டிருக்காங்க, இல்லை கேட்ட கொஷினுமே கேட்கறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால தான் previous year questions வந்து நான் வீடியோவில் போட்டுட்ருக்கோம். ஸோ இப்போ வந்து பார்க்கலாம், கொஷின்ஸ் ஒன் பை ஒன் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஷின் பார்த்தீங்கன்னா மேட்ச் the following மாதிரி கேட்டிருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சப்ஜெக்ட், இந்த நமக்கு லெஃப்ட் சைடில் சப்ஜெக்ட் கொடுத்துருக்குறாங்க, பொருள், ரைட் சைடில் வந்து அதோட ரிலேட்டட் ஆர்டிகல்ஸ், அதாவது தொடர்பான சட்ட உறுப்பு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அடிக்கேட் மீன்ஸ் ஆஃப் லைவ்லிஹுட், அதாவது போதுமான வாழ்வாதாரம். இதுக்கான என்னன்னா ஆர்டிக்கல் தேர்ட்டி நைன், அதாவது சட்ட உறுப்பு முப்பத்தி ஒன்பது. டீசன்ட் ஸ்டாண்டர்ட் ஆஃப் லைஃப், அதாவது கண்ணியமான தர வாழ்வு அப்படின்னா ஆர்டிக்கல் ஃபார்ட்டி த்ரீ, அதாவது சட்ட உறுப்பு நாற்பத்தி மூன்று. ரிப்போர்ட் டு ஒர்க், பணிபுரி பணியுரிமை பணியுரிமை அதாவது ரிப்போர்ட் டு ஒர்க் அப்படின்னா அதுக்கு வந்துட்டு article forty one. People welfare, மக்கள் நலன், ஆர்டிக்கல் தேர்ட்டி எயிட், சட்ட உறுப்பு முப்பத்தி எட்டு. ஸோ இதோட ஆன்சர் வந்தீங்கன்னா option C. Consider the following statements and find the incorrect statement. கீழ்கண்ட கூற்றுகளை கருத்து கருதவும் அதில் தவறான கூற்றை கண்டறியவும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது என்னன்னா ரேடி rational of right to information implies, அதாவது தகவல் அறியும் உரிமை சட்டம் குறிக்கும் அறிவார்ந்த தன்மையானது. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பார்க்கலாம்.
கவர்னன்ஸ் அண்ட் டெவலப்மெண்ட், அதாவது நல்வாட்சி மற்றும் மேம்பாடு. Second point ensuring official secrecy, அதாவது அலுவலர் ரகசியத்தை உறுதிப்படுத்துவது. Third point transparency and accountability well அப்படின்னா வெளிப்படைத்தன்மை மற்றும் பொறுப்புடைமை. Fourth point prevention of corruption, அதாவது ஊழலை தடுத்தல். இந்த நாலு பாயிண்ட்ல வந்துட்டு இப்போ நம்ம வந்துட்டு கன்சி incorrect find the incorrect statement தான் நம்ம வந்து இப்போ பார்க்க போறோம். அதாவது தவறான கூற்றை வந்து தான் இப்போ நம்ம வந்து இதுல இந்த மூணு பாயிண்ட்ல எது தவறான கூற்று அப்படின்னு சொல்லி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். ஆப்ஷன் ஏல ஃபர்ஸ்ட்டும் ஃபோர்த்தும் வந்து தவறுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆப்ஷன் பில ஃபர்ஸ்ட்டும் செகண்டும் வந்து தவறுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆப்ஷன் சில செகண்ட் இரண்டாவது பாயிண்ட் மட்டுமே தவறுன்னு சொல்லியிருக்கிறாங்க. Third point second and third. So இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா செகண்ட் பாயிண்ட் மட்டும்தான் தவறு. என்ஷூரிங் அஃபிஷியல் செக்ரேசி, அதாவது அலுவலக ரகசியத்தை உறுதிப்படுத்துவதுங்கிறது தவறு. ஸோ கரெக்டான ஆன்சர் ஆப்ஷன் சி. அடுத்து மூணாவது கொஷின், இதுவுமே வந்துட்டு மேட்ச் the following, அதாவது பொறுத்துக மாதிரி கொடுத்துருக்குறாங்க. நமக்கு லெஃப்ட் சைட்ல இருக்கிறது வந்து அமெண்ட்மெண்ட் சப்ஜெக்ட், அதாவது அரசமைப்பு திருத்த சட்டம் எண், அதோட கூற்று தான் வந்துட்டு இந்த சைடு நம்ம பார்க்க போறோம் ரைட் சைட்ல. இப்ப ஐம்பத்தி மூணு அப்படின்னு பார்த்தா அதோட கூற்று வந்து ஸ்டேட்ஹுட் ஃபார் கோவா, அதாவது கோவா மாநில தகுதி நிலை. ஐம்பத்தி மூன்று. இப்ப நம்ம வந்து ஐம்பத்தி மூன்று ஐம்பத்தி மூன்றுக்கு அதோட கூற்று என்னன்னு நம்ம பார்க்கலாம். ஸ்டேட்ஹுட் ஆஃப் மிசோராம், மிசோராம் அதாவது மிசோராம் மாநில தகுதி நிலைங்கிறது தான் வந்து சரியான விடை. அடுத்து ஐம்பத்தி ஆறு அரசமைப்பு திருத்த சட்டம் எண்ணு வந்து ஐம்பத்தி ஆறு பார்க்கலாம். அதுக்கு வந்துட்டு ஸ்டேட்ஹுட் ஃபார் கோவா, கோவா மாநில தகுதி நிலை. அடுத்து ஐம்பத்தி ஐந்து, ஐம்பத்தி ஐந்துக்கு ஸ்டேட்ஹுட் ஃபார் அருணாச்சல் பிரதேஷ், அதாவது அருணாச்சல் பிரதேச மாநில தகுதி நிலை. அடுத்து டி முப்பத்தி ஆறு, அதுக்கு ஸ்டேட்ஹுட் ஃபார் சிக்கிசம், சிக்கிம் மாநில தகுதி நிலை. ஆப்ஷன் ஏ தான் வந்து சரியான விடை. அடுத்து which of the following come under the purview of independent judiciary, அதாவது பின்வருவனவற்றில் எது எவை சுதந்திரமான நீதி பார்வைக்கு உட்பட்டதுங்கிறத தான் நம்ம வந்து இப்போ பார்க்க போறோம். Judge judge have security of service and salaries அப்படிங்கிறதுக்கு தமிழ்ல நீதிபதிகள் பாதுகாப்பு பணிவரம் புரிதல் மற்றும் ஊதியம் பெறுதல்.
Second point, the judges are appointed by the president based on merit. அதாவது நீதிபதிகள் குடியரசுத் தலைவரால் தகுதியின் அடிப்படையில் நியமிக்கப்படுதல். The salaries and the allowance of the judges are charged upon the Consolidated Fund of India. இப்போ மூணு பாயிண்ட் கொடுத்திருக்காங்க இல்லையா? நீதிபதிகளுக்கான ஊதியம் மற்றும் உதவித்தொகைகள் இந்தியாவில் தொகுப்பு நிதியிலிருந்து கொடுக்கப்படுதல் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. ஸோ மூணாவது பாயிண்ட் வந்து இதுதான். இப்போ இதுல வந்துட்டு நமக்கு வந்துட்டு independent, which of the following under come purview of independent judiciary அப்படி அப்படின்னா மூணு பாயிண்ட்டுமே நமக்கு வந்துட்டு இதுல வரும். First point, second point, third point, மூணு பாயிண்ட்டுமே இதுல வந்து நமக்கு இண்டிபெண்ட் ஜுடிஷியரி தான். அடுத்து regarding the changes of venue of the first session of the Indian National Congress from Poona to Bombay, which of the following statement of is now? அதாவது என்னன்னா இந்திய தேசிய காங்கிரசின் முதல் மாநாடு பூனாவிலிருந்து பம்பாய்க்கு மாற்றப்பட்டது தொடர்பாக பின்வரும் காரணங்களில் சரியானது எது? அதாவது வந்துட்டு இந்திய தேசிய காங்கிரஸ் வந்து முதல்ல வந்துட்டு முதல் மாநாடு வந்து பூனாவிலிருந்து பம்பாய்க்கு வந்து மாற்றப்பட்ட தொடர் அதோட தொடர்பான காரணங்கள் சரியானது எது அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. Poona was affected by the outbreak of cholera. Poona cholera நோயால் பாதிக்கப்பட்டிருந்தது. Bombay has necessary funds. Bomb Bombay தேவையான நிதியுதவியை அளித்தது. அதாவது தேவையான, இது வந்து இல்ல கிடையாது. Bombay a thickly populated region. Bombay மக்கள் தொகை அதிகம் உள்ள பகுதியாக இருந்தது. The British government suggested the venue. British அரசாங்கத்தினா British அர அரசாங்கத்தினரால் அறிவுறுத்தப்பட்டது. இது ஏன் வந்து முதல் மாநாடு பூனாவிலிருந்து பம்பாய்க்கு மாற்றப்பட்டது? அதோட ரீசன் என்னன்னா பூனா பூனால வந்துட்டு கால்ரா நோயால் பாதிக்கப்பட்டிருந்தது. ஸோ அதனாலதான் வந்துட்டு மாற்றப்பட்டாங்க. ஆப்ஷன் ஏ தான் வந்து சரியான விடை. அடுத்து இதுவுமே பாத்தீங்கன்னா மேட்ச் the following மாதிரி தான். இப்போ ஃபர்ஸ்ட் நானா சாஹிப், நானா சாஹிப் அப்படிங்கிறதுக்கு சாரி இது வந்து மேட்ச் the following மாதிரி கிடையாது. இதுல வந்து இப்ப நாலு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க இல்லைங்களா? ஸோ இதுல வந்து ரெண்டு இதுல எது கரெக்ட் அப்படிங்கிறத நம்ம சொல்லணும். Choose the right matches among the following. அதாவது நேர் நேரா இருக்கிறதுல எது கரெக்ட் அப்படின்னு கேக்குறாங்க. ஸோ அதுல வந்து நானா சாஹிப் என்னன்னா ஜெனரல் ஹென்றி ஹேவ்லாக் அப்படிங்கிறதும், அடுத்து ராணி லக்ஷ்மி பாய், சர் ஹியூஜ் ரோஸ் அப்படிங்கிற இது ரெண்டு பாயிண்ட்டுமே வந்துட்டு கரெக்டு. இது ரெண்டுக்கும் வந்து கரெக்டு நமக்கு. அடுத்து the newspaper Al Hilal the newspaper Al Hilal which propagated that rationalist and nationalist ideal was started in nineteen twelve by, அதாவது பகுத்தறிவு மற்றும் தேசிய சிந்தனைகளை பரப்பு பரப்புரை செய்ய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு அல் ஹிலால் பத்திரிகையை ஆரம்பித்தவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. Option A M A Jinnah, option B Maulana Muhammad Ali, option C Sir Syed Ahmad Khan, அடுத்து கடைசி ஆப்ஷன் மௌலானா அபுல் கலாம் ஆசாத். ஸோ இதுல கரெக்டான விடை என்னன்னா பகுத்தறிவு மற்றும், இது மறுபடியும் நான் கொஸ்டின் படிக்கிறேன், பகுத்தறிவு மற்றும் தேசிய சிந்தனைகளை பரப்புரை செய்ய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டுல வந்துட்டு அல் ஹிலால் பத்திரிகையை ஆரம்பித்தவர் யாருன்னா ஆப்ஷன் டி மௌலானா அபுல் கலாம் ஆசாத். அடுத்து Rast Goftar Goftar Rast Goftar was an Anglo Gujarati newspaper operating in Bombay that was started in at eighteen fifty-four by Dadabhai Naoroji. Rast Goftar means அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது ராஸ்ட் கோஃப்தார் என்பது பம்பாயில் இயங்கிய ஓர் ஆங்கிலேய குஜராத்தி செய்தித்தாள் அப்படிங்கிறாங்க. இது தாதாபாய் நௌரோஜியால் கிபி ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி நாலா நாலில் தொடங்கப்பட்டது. ராஸ் கோஃப்தார் என்பதன் பொருள் என்ன அப்படின்னு தான் இதோட கேள்வி. ஸோ ராஸ்ட் கோஃப்தார் அப்படிங்கிறோட பொருள் வந்து ட்ரூத் டெல்லர், அதாவது உண்மையை கூறுபவர் அப்படிங்கிறது இதோட மீனிங், பொருள். அடுத்து who among the following described Amravati session of the Indian National Congress held in eighteen ninety-seven as a three days tamasha? அதாவது பின்வருபவர்களில் எவர் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஏழில் நடந்த இந்திய தேசிய காங்கிரஸில் அமராவதி கூட்டத்தை மூன்று நாட்கள் தமாஷா என்று வர்ணனை செய்தவர் அப்படின்னு கேக்குறாங்க. யார் அப்படின்னா ஆப்ஷன் ஏல Surendranath Banerjee, option B Aurobindo Ghosh, option C Ashwini Kumar Dutt, option four option D Satish Mukherjee. இதுல நம்ம கரெக்டான விடை என்னன்னா ஆப்ஷன் சி அஸ்வினி குமார் தத்.
All Bengal Civil Disobedience Council was formed by, அதாவது என்னன்னா அனைத்து வங்காள சட்ட மறுப்பு குழுவை உருவாக்கியவர் யார் அப்படின்னா ஜே எம் செங் செங்குப்தா. இது நம்ம ஆல்ரெடி ஒரு ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ்ல இதுல பார்த்திருந்தோம். ஸோ அதே மாதிரி இங்கே ஒன்று கேட்டிருக்கிறாங்க. Amazon forest is the largest rain forest in the world. It is now அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ அமேசான் காடு உலகின் மிகப்பெரிய மழைக்காடு ஆகும் அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. இதனை என்று கூறுவர்? இதை என்னன்னு சொல்வாங்க அப்படின்னா ஹார்ட் ஆஃப் the plant, பூமியின் இதயம் எனப்படுகிறது சொல்றாங்களா? இல்ல option B eyes of the planet, பூமியின் கண்கள் எனப்படுகிறதுன்னு சொல்லுவாங்களா? இல்ல லங்ஸ் ஆஃப் the plant, பூமியின் நுரையீரல் எனப்படுகிறதுன்னு சொல்லுவாங்களா? இல்ல பிரைன் ஆஃப் the plant, பூமியின் மூளை எனப்படுகிறது என்று சொல்லுவாங்களான்னு கேக்குறாங்க. ஸோ இது என்ன அப்படின்னா option C lungs of the plant, பூமியின் நுரையீரல் எனப்படுகிறது. என்னது? அமேசான் காடு உலகின் மிகப்பெரிய மழைக்காடாகும். இதனை லங்ஸ் ஆஃப் பிளான்ட், அதாவது பூமியின் நுரையீரல் எனப்ப என்றும் கூறுவார்கள். அடுத்து William Beaumont. William Beaumont was a surgeon who was known as William Beaumont என்பார் ஓர் அறுவை சிகிச்சை மருத்துவர் ஆவர். இவர் என்று அறியப்படுவார் அப்படின்னு கேக்குறாங்க. Option A father of neuro surgery, அதாவது நரம்பு அறுவை சிகிச்சையின் தந்தை ஆவார். Option B father of gastric physiology, இது இரைப்பை சார் உடற்செயலினை தந்தை. Option C father of heart surgery, இதய அறுவை சிகிச்சையின் தந்தை ஆவார். Option D father of nephrology, கழிவு நீக்க உறுப்பு அறுவை சிகிச்சையின் தந்தை ஆவார். அது இதுல நம்ம கரெக்டான விடை, அதாவது William Beaumont was the surgeon என்ன அப்படி யார் என்னன்னு கேட்டா father of gastroid father of gastric physiology, அதாவது இரைப்பை சார் உடற்செயலிலை தந்தை. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். கிளைகாலில் கிளைகாலிஸ் டேக் பிளேசஸ் இன் அப்படின்னு கேக்குறாங்க. கிளைகாலில் நடைபெறும் இடம் எது?
அப்படின்னா cytoplasm. Option A chloroplast, mitochondria, cytoplasm, ribosome ribosome. So இதில் கரெக்டான விடை என்னன்னா சைட்டோபிளாசம். அடுத்து dash is the only non metal that is liquid at room temperature. அதாவது அறை வெப்பநிலையில் திரவ நிலையில் காணப்படும் ஒரே அலோகம் டேஷ் ஆகும் என்ன? ஒரே அலோகம் என்ன அப்படின்னா புரோமைன். புரோமைன் தான் வந்து அறை, அதாவது ரூம் டெம்பரேச்சர்ல திரவ நிலையில் காணப்படுங்கிறது புரோமைன். அடுத்து potash alum is a mixture of அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது பொட்டாஷ் படிகாரம் என்பது கலந்த கலவையாகும். Option A potassium sulphate and copper சல்ஃபேட்னு கொடுத்துருக்குறாங்க. அடுத்து option B potassium sulphate aluminium sulphate. Option C potassium sulphate potassium chloride. Option D potassium chloride aluminium sulphate. இதில் நமக்கு வந்துட்டு பொட்டாஷ் அலுமினா வந்து கலந்த கலவை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா potash sulphate and aluminium sulphate. அடுத்து என்பிகே ஸ்டாண்ட்ஸ் ஃபார், என்பிகே என்பது என்ன அப்படின்னு கேட்குறாங்க. Nitrogen, potassium, phosphorus. Nitrogen, phosphorus, potassium. Neon, potassium, phosphorus. Neon, phosphorus, potassium. So இதுக்கு நமக்கு தெரிஞ்சிருக்கணும் இது nitrogen, potassium, sorry nitrogen, phosphorus, பொட்டாசியம்ங்கிறதா வந்துட்டு என்பிகே. ஸோ இந்த மாதிரி இந்த மாதிரி எல்லா கெமிக்கல் நேமையுமே நீங்கள் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அதோட ஸ்டாண்ட் ஸ்டார்ட்ஸ், அதோட இது என்ன, ஸ்டார்டிங் இது என்ன அப்படின்னு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ எல்லா கெமி இந்த இது மட்டும் நான் சொல்ல மாட்டேன், எல்லா கெமிக்கல் நேமையுமே ஞாபகம் வச்சுக்கோங்க, நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. செரஸ் is an, அதாவது செரஸ் என்பது ஒரு அப்படின்னு கேட்குறாங்க. என்ன வந்ததுன்னா மீட்டர், அதாவது எரிக்கல் அல்லது விண்கல், ஸ்டார் விண்மீன், பிளானட் கோள், அஸ்ட்ராய்டு. ஸோ அஸ்ட்ராய்டுனா சிறுகோள். ஸோ சர்ஸ்னா அஸ்ட்ராய்டு.
அடுத்து the mass of the body is measured on earth as M K G. When it is taken to a planet of radius half that of the earth, then its value will be dash. எத்தனை எவ்வளோ கேஜி? அதாவது புவியில் எம் நிறை கொண்ட பொருள் ஒன்று புவியின் ஆரத்தில் பாதி அளவு ஆரம் கொண்ட கோள் ஒன்றிற்கு எடுத்து செல்லப்படுகிறது. அங்கு அதன் நிறை மதிப்பு என்ன அப்படின்னு கேக்குறாங்க. ஒன் எம். ஆப்ஷன் சில ஒன் எம் தான் வந்து அதோட மதிப்பு. அடுத்து the first world expo organised at dash in the dash year. முதல் உலக பொருட்காட்சி நடைபெற்ற இடம் என்ன இடம் மற்றும் அதோட ஆண்டு என்னன்னு கேக்குறாங்க. ஸோ என்னன்னா லண்டன்ல ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஒன்று முதல் உலக பொருட்காட்சி நடைபெற்ற இடம் அப்படின்னு கேட்டா லண்டன்ல ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஒன்று. மறக்காம ஞாபகம் வச்சுக்கோங்க. Next, in the year two thousand twenty two which country was involved in the Ukraine war? இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் எந்த ஆண்டு எந்த நாடு உக்ரைன் போரில் ஈடுபட்டது? புரியுதுங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருபத்தி ரெண்டாம் ஆண்டுல வந்து எந்த நாடு வந்து உக்ரைன் போர்ல வந்து ஈடுபட்டது அப்படின்னு கேக்குறாங்க. ஜெர்மனியா, யுஎஸ்ஏவா, ஈரானா, இல்ல ரஷ்யாவா அப்படின்னா யுரைன் இந்த மாதிரி உக்ரைன் உக்ரைன் ரோ போர்ல வந்து ஈடுபட்ட நாடு வந்து ரஷ்யா தான் வந்து சரியான விடை. ஸோ இதோட இந்த previous year questions வந்து இந்த வீடியோல முடியுது. ஸோ நெக்ஸ்ட் வீடியோ கண்டினியூ பண்ணுவேன் நான். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா TNPSC Skill Academy சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.